அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 2078வது காலை மன்னா செய்தி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாய் ஒரு புதிய நாளை தந்திருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாகட்டும். உங்கள் காரியமெல்லாம் ஜெபத்தோடு தேவ திட்டத்தின்படி தேவ ஆலோசனையின்படி செய்யப்பட கடவதாக என்று சொல்லி வாழ்த்துகிறேன், ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், ஆங்காங்கே தற்பொழுது மழை பெய்து கொண்டிருக்கிறது. இந்த மழையினால் காணப்படுகிற அழிவுகள் மாறும்படியாக எல்லா மக்களுக்கு வேண்டிய சுகத்தையும் பலத்தையும் பாதுகாப்பையும் தேவன் கட்டளையிடும்படியாக ஜெபிப்போம். அதே வேளையிலே நாளை நடைபெறுகின்ற ஆராதனைகள் தடையில்லாமல் நடக்கும்படியாய், எல்லா மக்களும் கலந்து கொள்ளும்படியாய், போதக பிதாக்களை கர்த்தர் பயன்படுத்தும்படியாய் ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் அதில் உள்ள 3வது வசனம். நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள். இதில் சொல்லப்பட்டிருக்கிறது திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பால். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையானது வர வர வளர்ச்சி அடைந்து கொண்டே செல்ல வேண்டும். ரட்சிக்கப்பட்ட புதுசுல இருந்த தாகம், வேகம், ஆண்டவர் மேல அன்பு வர வர குறைவதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற சில பிரச்சனைகள் தான். சில காரியங்கள் அதை வளர விடாமல் தடுத்து கொண்டு இருக்கிறது. ஆகவேதான் பேதுரு இங்கே சொல்லுகிறார், நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல. இந்த புதுசா பிறந்த குழந்தைக்கு பால் கொடுப்பாங்க, அதனாலதான் அது வளர்ச்சி பெற்றுக்கிட்டே இருக்கும். நம்முடைய அனுதின வாழ்க்கையில இந்த வேத வசனமாகிய ஞானப்பாலின் மேல வாஞ்சியா இருக்க வேண்டும். இந்த வேத வசனம் களங்கமில்லாத ஞானப்பாலுக்கு ஒப்பனையாய் பேதுரு சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் தயவுள்ளவர் என்பதை ருசி பார்த்தது உண்டானால் சில காரியங்களை நம்ம விட்டு ஒழித்து போடுவோம். என்ன காரியம் என்பதை ஒரு 5 காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. சகல துர்க்குணம், சகல விதமான கபடு, வஞ்சகங்கள், பொறாமைகள், சகலவித புறங்கூறுதலை ஒழித்து விட்டு ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ச்சி அடைவதற்கு இதுதான் தடையாய் இருக்கிறது. இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த 5 காரியங்களையும் நாம் ஒழித்து விட்டால் நிச்சயமாய் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ச்சி அடைவோம். ஆண்டவர் வளர்ச்சியை விரும்புகிறார். சரீர பிரகாரமான வளர்ச்சி இருக்கிறது, ஆனா ஆவிக்குரிய வளர்ச்சியில இந்த 5 காரியங்களும் நமக்கு ஒரு தடுப்பணையாய் இருந்து கொண்டிருக்கிறது. இதை ஆவிக்குரியவர்கள் அறிந்து செயல்பட வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில யாரை பற்றியும் பேசக்கூடாது. அடுத்தவங்க வளர்ச்சியில நம்ம சந்தோஷப்படணும். இந்த 5 காரியத்தை நீங்கள் வரிசைப்படுத்தி பாருங்கள். இது என்னுடைய வாழ்க்கையில இருக்கிறதா? இது என்னுடைய வாழ்க்கையில இருந்தால் நாம் வளர முடியாது. அது ஒரு களங்கமுள்ள ஞானப்பால் போல காணப்படும். நம்முடைய வேத வசனத்துல எந்த களங்கம் இருக்காது. ஆண்டவர் கொடுத்த அந்த வசனத்துல ஆண்டவர் வசனத்தின் ஆசீர்வாதங்கள் நம்ம மேல பொழிய பண்ண ஆயத்தமா இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில கர்த்தரை ருசி பார்க்கணும். அதே வேளையில அவர் ருசி பார்த்தது உண்டானால் இந்த 5 காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடாது. இன்னைக்கு இது நம்ம வாழ்க்கையில இருக்கிறதா என்று சொல்லி பார்த்து நாம் வளர்ச்சிக்கு நேராய் செல்லுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காய் ஜெபிக்கிறேன். எங்கள் கிறிஸ்தவ வாழ்க்கையில நாங்கள் அனுதினமும் வளரணும் ஆண்டவரே. சரீர வளர்ச்சி உண்மைதான், ஆனால் அதை விட எங்க ஆவிக்குரிய மனிதன் ஆண்டவரை ஒவ்வொரு நாளும் அந்த வளருவதற்கு இந்த களங்கமில்லாத ஞானப்பால் என்ற வசனத்தின் மேல நாங்கள் வாஞ்சை வைத்து அதை அனுதினமும் விரும்பி படித்து எங்க வாழ்க்கை, எங்க குடும்பம், எங்க சபை எல்லாவற்றிற்கும் இதை முதன்மைப்படுத்தி வாழ கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. வேத வசனத்தின் அடிப்படையில எங்க வாழ்க்கை இருக்கணும். இந்த 5 காரியமும் எங்களை விட்டு, விசேஷமா நம்ம காலை மன்னாவை கவனிக்கிற ஒவ்வொரு குடும்பத்தை விட்டு வெளியேறணும் என்று ஜெபிக்கிறேன். எங்க மேல அழைத்தது, எங்க மேல ஒரு திட்டம் இருக்கிறபடியால் இந்த சகலவிதமான காரியங்கள் நீங்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். தொடர்ந்து எங்க வாழ்க்கையில அனுதினமும் நாங்கள் புதிதாய் பிறந்தவர்களைப் போல வாஞ்சையாய் இருக்க கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. நாளை நடைபெறுகின்ற ஆராதனையை ஆசீர்வதிங்க. எல்லா ஜனங்கள் கலந்து கொள்ள கிருபை பாராட்டுவீராக. தொடர்ந்து தேவ மகிமை எங்களை ஆளுகை செய்து நடத்தட்டும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை ஆராதனை செய்து வழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
உந்தனின் சேவை செய்வேன் எந்த சூழ்நிலையிலும், என் ஜீவன் பிரியும் வரை உண்மையாய் ஓடிடுவேன். என் ஜீவன்.